நீ நின்ற இடம் என்றால் விலையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ. என்னோடு வா வீடு வரைக்கும், என் வீட்டை பார் என்னை பிடிக்கும். இவள் யாரோ யாரோ தெரியாத.
Hi friends, welcome to SafariwithManikkam channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாமேரி, அதாவது இயற்கை சுற்றுச்சூழல் பூங்காவில் அமைஞ்சிருக்கிற சாமேரி. அந்த சாமேரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக மண் சரிவு ஏற்படாமல் இருந்த இன்றைக்கி தொடர்ந்து ஒரு 20 நாளைக்கு மழை பெஞ்சதுனால மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த மண் சரிவு எப்படி ஏற்பட்டிருக்குன்றதை நான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தாலுக்காலேருந்து சரியாக 18 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சாமேரி அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா சாமேரி வந்து நிறைய தண்ணி நிரம்பியிருக்கு. அந்த வீடியோவும் பாருங்கள். ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சதுனால தண்ணி நிறைய தேங்கியிருக்கு. இந்த இடம்தாங்க. இந்த இடத்த முழுசாக பாருங்கள். ஏரிக்கரையிலிருந்து சரியாக தாழ்வான இடத்துல இந்த மண் ஃபுல்லாகவே சரிஞ்சிருக்கு. ஸோ இப்படியே விட்டோம்னா நமக்கு அந்த அதாவது மலை கிராமங்கள்லேருந்து வரவங்க வந்து இந்த பக்கம் தாண்ட முடியாது. ஏன்னா அந்த அவ்வளோ நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இது அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்து இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அம்மா வணக்கம்மா, சரவணங்கம்மா.
இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அதாவது சாமி தண்ணியிலிருந்து இந்த பக்கம் வெளியே தண்ணி வருதா பாருங்கள். இப்போ நாம் இதை வந்து சாதாரணமாக விட்டுட்டா இந்த மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியறதுக்கு ஆரம்பிக்குது. ஸோ இப்படியே விட்டோம்னா மக்களுடைய ரொம்ப பாதிப்பாங்க. ஏன்னா எதுவுமே நம்ம அந்த பக்கம் தாண்டி தான் போயாகணும். அதுக்காக தான் ஏதாச்சும் நம்மளுடைய அரசாங்கம் வந்து இதுக்குண்டான வேலையை முடித்து கொடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.
இந்த பஸ்ஸு வேகமாக வந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெதுவாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஸ்பீடாக போனாங்கன்னா அந்த மண் சரிவு ஏற்படுறதுனால மெதுவாக மெதுவாக வராரு. இந்த வீடியோவும் பாருங்கள். ஏன்னா வேகமாக போனாங்கன்னா அந்த அதிர்வுனாலேயே மண் சரிவுக்கு வாய்ப்பு இருக்குது.